சினிமா serial addiction. Once again, cinema serial பார்க்குறது தப்பா? தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு அடிக்ட் ஆகாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா, நல்ல சினிமாக்கள் பார்க்குறது தப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் சினிமா அப்படிங்கிற பேரில் நிறைய குப்பையும் வருது. சினிமா அப்படிங்கிற பேரில் பல தவறான விஷயங்களும் அதில் பரப்பப்படுது. உங்களுக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்து எது சரியானது அப்படிங்கிறத பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை முதலாவது உங்களுக்கு இருக்கணும். ரெண்டாவது, இந்த சினிமா அடிக்ஷனில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த ஃபேன் அப்படிங்கிற பேரில் வரக்கூடிய அடிக்ஷன் தான். ஒரு சில நடிகர்களுக்கு ஒரு சில பேர் கம்ப்ளீட்டாக வந்து அடிமையாக இருப்பாங்க. அவங்களுடைய ரொம்ப வெறித்தனமான தீவிர ரசிகர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பல பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை செய்வாங்க. இதுதான் இந்த சினிமா அடிக்ஷன்லேயே ரொம்ப மோசமானது. உங்களுக்கு பிடிச்ச நடிகர்கள் இருக்கலாம், தப்பு இல்லை. அவங்க படத்தை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நான் அவனுடைய தீவிர வெறித்தனமான ரசிகன் அப்படிங்கிற பேரில் அந்த நபருக்கு, ஒரு நடிகருக்கு நீங்கள் அடிமையாக இருக்கிறது ரொம்ப மோசமானது. எத்தனை ஆயிரம் ரூபா பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் முதல் ஷோ நான் போய் பார்த்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த டிக்கெட்டை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அதிகமான பணத்தை கொண்டு கொடுத்து நீங்கள் அந்த முதல் ஷோ பார்க்க போனீங்க அப்படின்னா, உங்கள் குடும்பத்தினுடைய நன்மைக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு பணத்தை நீங்கள் எப்படி வீணடிக்கிறீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த நடிகர் தான் என்னுடைய வாழ்க்கையில் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை கொண்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இது எவ்வளோ மோசமான ஒரு மனநிலை. ஸோ தயவுசெய்து எந்த ஒரு நடிகர்களுக்கும் அடிமையாக இருக்காதீங்க. நடிகர்களுடைய போஸ்டரில் கொண்டு போய் வந்து பால் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லி பாலெல்லாம் கொண்டு போய் ஊற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தயவுசெய்து செய்யாதீங்க. இந்த உலகத்தில் தேவையுள்ள எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உங்களுடைய பணத்தை சரியான விதத்தில் செலவு பண்ணுறதுக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கும்போது இந்த மாதிரியான பைத்தியக்காரத்தனத்தை செய்யலாமா? நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச நடிகர்களுடைய படத்தை பாருங்கள், தப்பு இல்லை. ஆனால் அவங்களுக்கு அடிமைகளாக இருக்காதீங்க. அதே மாதிரி பெண்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சீரியலுக்கு அடிமையாக இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவோட சீரியல் ரொம்ப மோசமானது. பல நேரங்களில் நம்முடைய குடும்பங்கள் வரக்கூடிய பல பிரச்சனைக்கு இந்த சீரியல் தான் வந்து அடித்தளமாக இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படியெல்லாம் குடும்பங்களில் பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம் அப்படிங்கிற பல விஷயத்தை இந்த மாதிரி சீரியல் நம்ம காட்டும்போது இது எல்லாமே வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. நம்ம பார்க்குற விஷயங்கள், நம்ம படிக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய மைண்டை, நம்மளுடைய சிந்தனைகளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்கு சீரியல் பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் ஒரு சீரியல் விடாமல் அவ்வளோ சீரியல் பார்க்கும்போது, அதுவும் முக்கா எல்லா சீரியலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களே திரும்ப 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 குடும்ப பிரச்சனைகள் பல விதமான விஷயங்கள் பேசப்படும் போது அது எந்த அளவுக்கு உங்களுடைய மனசில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் பார்க்குற அந்த சீரியல் பார்க்குறத நீங்கள் அப்படியே விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு டைம் சேவ் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். கிட்டத்தட்ட மூணு நாலு மணி நேரம் உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். அதுக்கு மேலே கூட சேவ் ஆகலாம். அந்த நேரத்தை நீங்கள் எவ்வளோ ப்ரொடக்டிவாக எவ்வளோ நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். புத்தகங்கள் வாசிங்க, ஆடியோ புக்ஸ் கேளுங்க. நீங்கள் டிவியில் வந்து நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, டாக் ஷோஸ் இருக்குது, அந்த மாதிரியான ஷோஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். அது எல்லாமே வந்து உங்களுடைய மைண்டை வந்து ஹெல்த்தியாக வச்சுருக்கும். பட் சீரியல் முடிஞ்ச அளவுக்கு அதை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. விட முடிஞ்சது அப்படின்னா விட்டுருங்க, நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை Subscribe பண்ணல அப்படின்னா சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.